திருச்சிற்றம்பலம். கருநட்ட கண்டனை அண்டத் தலைவனை கற்பகத்தை செருநட்ட மும்மதில் எய்யவல்லானை செந்தி முழங்க திருநட்டம் ஆடியை தில்லைக்கிரையை சிற்றம்பலத்து பெருநட்ட மாடியை வானவர் கோன் என்று வாழ்த்துவனே வாழ்த்துவனே வாழ்த்துவனே. ஒன்றியிருந்து நினைமின்கள் உம்தம கூனமில்லை கன்றிய காலனை காலால் கடிந்தான் அடியவர்க்கா சென்று தொழுமின்கள் தில்லையுள் சிற்றம்பலத்து நட்டம் என்று வந்தாயென்னும் எம்பெருமான் தன் திருக்குறிப்பே திருக்குறிப்பே திருக்குறிப்பே. கல்மன வீர்கழியும் கருத்தே சொல்லி காண்பதென்னே நல்மனவர் நவில் தில்லையுள் சிற்றம்பலத்து நட்டம் பொன்மலையில் வெள்ளி குன்றது போல பொலிந்திலங்கி என் மனமே ஒன்றி புக்கனன் போந்த சுவடில்லையே சுவடில்லையே சுவடில்லையே. குனித்த புருவமும் கொவ்வை செவ்வாயில் குமின் சிரிப்பும் பனித்த சடையும் பவளம் போல் மேனியில் பால் வெண்ணீரும் இனித்தம் உடைய எடுத்த பொற்பாதமும் காணப்பெற்றால் மனித்த பிறவியும் வேண்டுவதே இந்த மாநிலத்தே மாநிலத்தே மாநிலத்தே. வாய்த்தது நம் தமக்கீதோர் பிறவி மதித்திடுமின் பார்த்தற்கு பாசுபதம் அருள் செய்தவன் பத்தருள்ளீர் கோத்தன்று முப்புறம் தீவிழைத்தான் தில்லை அம்பலத்து கூத்தனுக்காட்பட்டிருப்பதன்றோ நம் தம் கூழைமையே கூழைமையே கூழைமையே. பூத்தன பொற்சடை பொன் போல் மிளிர புரிகணங்கள் ஆர்த்தன கொட்டி அரித்தன பல்குரல் பூத கணம் தேத்தன என்றிசை வண்டுகள் பாடு சிற்றம்பலத்து கூத்தனின் கூத்து வல்லார் உளரோ எந்தன் கோல்வளைக்கே கோல்வளைக்கே கோல்வளைக்கே. முடிகொண்ட மத்தமும் முக்கண்ணின் நோக்கும் முறுவலிப்பும் துடிகொண்ட கையும் துதைந்த வெண்ணீரும் சுரிகுழலாள் படிகொண்ட பாகமும் பாய்ப்புலித்தோலும் என் பாவி நெஞ்சில் குடிகொண்ட வாத்தில்லை அம்பல கூத்தன் குறைகழலே குறைகழலே குறைகழலே. படைக்கலமாக உன் நாமத்தெழுத்தஞ்சன் நாவில் கொண்டேன் இடைக்கலம் அல்லேன் எழு பிறப்பும் உனக்காட்செய்கின்றேன். துடைக்கினும் போகேன் தொழுது வணங்கி துணீரணிந்துன் அடைக்கலம் கண்டாய் அணி தில்லை சிற்றம்பலத்தரனே அரணே அரணே. பொன்னொத்த மேனிமே வெண்ணீரணிந்து புரிசடைகள் மின்னொத்திலங்க பலி தேர்ந்துழலும் விடங்கர் வேட சின்னத்தினால் மலி தில்லையுள் சிற்றம்பலத்து நட்டம் என்னத்த நாடல் கண்டின் புற்றதால் இவ்விரு நிலமே இருநிலமே இருநிலமே. சாட எடுத்தது தக்கன் தன் வேள்வியில் சந்திரனை வீட எடுத்தது காலனை நாரணன் நான் முகனும் தேட எடுத்தது தில்லையுள் சிற்றம்பலத்து நட்டம் ஆட எடுத்திட்ட பாதமன்றோ நம்மை ஆட்கொண்டதே. தேட எடுத்தது தில்லையுள் சிற்றம்பலத்து நட்டம் ஆட எடுத்திட்ட பாதமன்றோ நம்மை ஆட்கொண்டதே ஆட்கொண்டதே ஆட்கொண்டதே. திருச்சிற்றம்பலம்.